உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே, உயிர் பூவெடுத்து.
அது உண்மை. இப்ப சொல்லுவாங்க, ஆனா அப்ப செய்ய மாட்டாங்க.
கட்டாயம் நான் இப்ப வாங்க, இப்ப இப்ப எல்லாம் கூப்பிடுறாங்க. இப்ப நீங்க இங்க அங்க வாங்க இங்க வாங்க கூப்பிடுறாங்க. இப்ப அன்னைக்கு யாருமே உதவி செய்ய முடியல, பண்ண முடியல, தெரியல, யாருமே தேடி பார்க்கல.
நாங்க ஒரு கனவு காண்றோம், எங்கிற குடும்ப பின்னணி எங்கிற சூழ்நிலையால அந்த கனவு எங்களுக்கு அது நிறைவேறாத ஆசையா மட்டுமே இருக்குது. ஒரு கட்டத்துல வந்து நாங்க எங்கிற பொரியன் அப்படி வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்க அங்கிற அந்த பொரியம் வந்து அந்த கனவை நீங்க நிறைவேற்றுவீங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க ஊரை செல்ல தானாவே அந்த விஷயத்தை ஜெயிக்க ஒரு சந்தோஷமா இருக்கும். அன்றைக்கு இந்திரஜித் உருவாக்கின சந்தர்ப்பம் தான் இன்றைக்கு வந்து உலக தமிழர்கள் மத்தியில வந்து இந்திரஜித் என்ற பெயர் அடிபட ஒரு முக்கியமான காரணியா இருக்கு. எப்பவுமே உங்களுக்குரிய சந்தர்ப்பத்தை உங்களால மட்டும்தான் உருவாக்கல, இன்னும் ஒருத்தன் கொண்டு வந்து தர மாட்டாங்க. அதை
ஆ நீங்க மண்ணுக்கு மாட்டு மாட்டுப்பட்டு உங்களை இப்படி எடுத்தவங்களா?
இவருக்கு இவ்வளவுக்கு தலை
புதஞ்சிருந்தா இப்ப நீங்க எந்த மண்ணு
ஆ
மட்டும்தான் தெரிஞ்சுங்க எனக்கு.
உங்களை எடுத்ததா? அட கடவுளே.
வந்து ஆள் முன்னம் இறங்குறாரு, ஆள் முன்னுக்கு இறங்கி அவையெல்லாம் இறங்கி நான் வடிவா பார்த்தேன், அவை எல்லாத்தையும் இறங்கினா அப்புறம் தான் ஹரி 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 என்று சொல்லி பஸ் இருக்கிறா. அது மட்டும் இல்ல, எல்லாரும் வடிவா இறங்குறாங்களோன்னு பாக்குறாங்க. சில கண்டக்டர் மாதிரி வந்து ஓகே ஸ்டொப் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் முரண்டுவாங்க, அங்கெல்லாம் புள்ளிகள் எல்லாம் விழுந்துக்கிறாங்க.
எது இங்க நான் ஒரே பிஸி.
பாருங்க, இந்த இந்த ஃபேக்ட்ரி இது வந்து ஒரு வீடும் இல்லை. இந்த ஃபேக்ட்ரிக்குள்ள வந்து ஒரு சின்ன சின்ன ரூம் மாதிரி பிரித்து வந்து இப்போ தச்சமையாக கொடுத்துருக்குறாங்க. இப்போ மழையும் நல்லா பஞ்சம் நிற்குது. நேற்றெல்லாம் கடும் மழையா, சரியான ஒழுக்கெல்லாம் முள்ளுக்கே இருந்தா மொத்தமாக இந்த இந்த ஃபேக்ட்ரி இருக்குல்ல, இதுக்குள்ள மட்டுமே வந்து ஐம்பத்தஞ்சு குடும்பம் இருந்திருக்கு. அந்த ஐம்பத்தஞ்சு குடும்பத்துக்கும் ஒதுக்கப்பட்டது எல்லாம் எத்தனை, இப்போ இந்த குடும்பத்தில் நாலு பேர், இந்த குடும்பத்தில் அஞ்சு பேர், இந்த குடும்பத்தில் பத்து பேர் இருக்கணும். அப்போ கொஞ்சம் பெரிய இடமா கொடுக்கணும், அந்த கதைக்கு இடம் இல்லை. அந்த ஐம்பத்தஞ்சு குடும்பத்துக்கும் ஒரு குடும்பத்துக்கு பத்துக்கு பத்து ஒரு ரூம், மிஞ்சி மிஞ்சி போனால் பத்துக்கு பன்னெண்டு அப்படியான ஒரு ரூம் தான் இருக்கும். அதுக்குள்ள தான் வந்து அதை பார்த்தீங்களே, அந்த ஒரே ஒரு ரூமுக்கு தான் உறுப்பு மாத்திரம் சரி, அங்கே அவ்வளோ பேரும் படுக்கிறதும் சரி, எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி அதுக்குள்ளே தான் இருக்கணும். குறிப்பாக இது இந்த பத்துக்கு பத்து இந்த அறைக்குள்ளே இருக்கிற அவ்வளோ பேரும் வந்து இதை விட கொஞ்சம் ஓரளவு சுதந்திரமான அவங்கள வீட்டுகளில் ஒரு ஒரு அஞ்சு பேரோ ஆறு பேர் அவங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி வீடுகளில் தங்குற த ஏற்ற மாதிரி ஒரு கட்டமைப்புள்ள வீடுகளில் தான் இருந்திருக்கிறாங்க. ஆனால் இயற்கை நியதி ஒரு மண் சரிவின் காரணமாக அவங்க இங்கே வந்து இப்படியான ஒரு இடத்துல இருந்திருக்கிறாங்க. அரசாங்கம் வந்து கூடிய சீக்கிரம் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த அங்கே ஒரு ஸ்கூல் இருக்குது, அதுக்கு பக்கத்தில் வந்து அவங்களுக்குரிய வீடு கட்டுற பணிகள் போகுது, அத்திவாரம் போட்டாச்சு இந்த மாதிரி சொன்னாங்க. ஆனால் இப்போ இவங்க வந்தே வந்து ஒரு வருஷமும் ஒரு மாதம் ஆகுது. ஓகே, கூடிய சீக்கிரம் வைக்கி ஒரு ஒழுங்கான வீடு கிடைச்சா உண்மையாகவே நல்லா இருக்கும். இப்போ வந்து இந்த மண் சரிவுக்கு பிறகு வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துல தான் வந்து இவங்களை எல்லாம் இருத்தி வச்சிருக்கிறாங்க. மொத்தமாக ஒரு பதினஞ்சு குடும்பம் வந்து இதுக்குள்ள இருக்குது. ஓகே, இங்கே பாருங்க. வணக்கம் அண்ணா. நாய் இது விரும்புது.
எப்படி இருக்கிறீங்க அண்ணா?
அதான் கால் விழுண்டேன்.
காலில் என்னாச்சு? விழுந்துட்டீங்களா? ஓகே. இப்போ என்ன மாதிரி அண்ணா, எத்தனை பேர் இதுக்குள்ள இருக்கிறீங்க மொத்தமாக? கொஞ்சம் பாருங்க, இவ்வளோதான் இடம். எத்தனை எவ்வளோ இருக்கும் இது? எத்தனை அடி இருக்கு? நாலுக்கு நாலு இருக்குமா? இது ஒரு
அது பத்து அடிக்கு பன்னெண்டு அடி அப்படி அந்த சைஸ் தான் இருக்கு.
பத்து தான் இருக்கு.
பத்து பத்து. இதுக்குள்ள எத்தனை குடும்பம் இருக்கிறீங்க நீங்க?
இதில் ஒரு குடும்பம் தான், நாங்கள் மட்டும்
ஒரு குடும்பம். எத்தனை பேர்? எத்தனை பேர்?
ஆறு பேர்.
ஆறு பேரும் இதுக்கியா?
அதில் தான் இருக்கும்.
இதுக்கு அங்கால ஏதாவது ரூம் அப்படி ஏதாச்சும் இருக்கா?
அங்கிட்டு ரூம் இருக்குது அப்படின்னா பிரிச்சிருக்காங்க துண்டு துண்டா.
இல்ல இல்ல, உங்களுக்கு அந்த ஆறு பேரும் இதுக்கியா அண்ணா?
ஒரே ரூம் தான், ஒரே ரூம் இது மட்டும்தான்.
நீங்கள்?
வைஃப், அப்பா அம்மா.
ஓ, மற்றது எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
இப்போ பிள்ளையில அப்பா அம்மா அக்கா அக்கா இருக்காங்க.
ஆ, அப்பா அம்மா எல்லாம் சேர்த்து வந்து ஆறு பேர். இப்போ வெட்டிங் பண்ணியிருக்கிறீங்க போல, ஃபோட்டோ பார்த்தேன்னு. இதான் அண்ணாவோட ஒய்ஃப். உள்ள கொஞ்சம் வரலாம் வேண்டாம், நான் தான் பிரச்சனை. யாரப்பா இதை கொலைஞ்சு நிற்கிறா? டேய் தம்பி, நீ என்ன செய்ய அச்சா பிள்ளை, அந்த நாய்க்கு முன்னுக்கு நின்றியன்னா அண்ணன் இங்கால வர நல்ல தன்னை நல்ல த தசை இருக்குல்ல அண்ணனுக்கு, அண்ணனுக்கு இருக்கிற தசைக்கு வேற லெவலில் குதாரும்.
வாங்க வாங்க, பிரச்சனை இல்லை, வாங்க. அக்கா மாதிரி பிரச்சனை வாங்க.
சரியா தம்பியெல்லாம் நீங்க எல்லாம் என்ன செய்றீங்க?
அவன் அடுத்தடுத்த வீடு தான் வந்திருக்காங்க. இப்போ நீங்கள் இப்போ காய்ச்சி கொடுத்துருக்கீங்க.
என்னடா காய்ச்சி நிற்கிறீங்க அண்ணா வர? ஏய், நீ யார் இதில் சிங்கள பாட்டு பாட போறாங்க? அப்போ கேட்ட எங்க அங்கே இருக்கிறானா அண்ணா? என்ன மாதிரி அண்ணா அப்போ உங்களுக்கு அடிபட்டு இருக்கா? அப்போ என்ன மாதிரி தொழிலுக்கு போகிறதெல்லாம் என்ன மாதிரி?
வைஃப் போகிறாங்க, நான் ஒரு பதினஞ்சு இருபது நாள் ரூமில் தான்
பதினஞ்சு இருபது நாள் ரூம். இப்போ உங்களுக்கு அந்த சம்பளமாக ஏதாச்சும் பெறுமா, இல்லாட்டி நீங்கள் போனால் தான் வேலை? ஆண்டா இப்போ இப்போ வெயில் காலம் பக்கேன்ட்டு அப்படி ஏதாச்சும் இருக்குமா இதுக்கு? அந்த அதால் கொஞ்சம் தப்பிச்சிட்டீங்களா என்ன? அப்போ உடுப்பு மாத்திரை கொள்ற, சாப்பிட்றது எல்லாம் இருக்கா, சமைக்கிறது
சமைக்கிறது அங்கிட்டு துண்டா நம்ம.
எல்லாம் டிராமா. மொத்தமாக வந்து இந்த ஒரு பத்துக்கு பத்து ரூமுக்குள்ள வந்து ஒரு ஆறு பேர் மொத்தமாக இருக்கிறீங்க. முதல் நீங்கள் மண் சரிவுக்கு முன்னம் இருந்தீங்க வேறு, அதுவும் இதே மாதிரி தானே இல்லாட்டி?
இல்லை இல்லை, அது வீடு துண்டா இருக்குது, ரூம் துண்டா இருந்தது.
திடீரெண்டு அப்படி ஒரு வாழ்க்கை, அப்படி ஒரு வாழ்க்கை மீன்ஸ் வந்து ஓகேயா இருந்த ஒரு லைஃப் வந்து திடீரெண்டு இதுக்குள்ள வரைக்கும் என்ன மாதிரி என்னண்டு அது ஜீரணிக்கக்கூடிய மாதிரி இருந்தது? அதுவும் வந்து நாங்கள் விட்ட பிள்ளையும் இல்லை, இயற்கையால் ஒரு சதி உண்டு.
அதான் அதுக்கு என்ன சொல்றது, சாமி கிட்ட தான் சொல்லணும்.
மொத்தம் பதினஞ்சு குடும்பம் ஆகுமா என்ன இருக்கிறது இது இந்த இந்த இடத்துல மட்டும்?
எங்கெங்கேயா இதில் மட்டும் மொத்தமாக ஐம்பத்தி ரெண்டு குடும்பம், ஐம்பது குடும்பம் இருந்தாங்க.
இதுக்கையா? ஆ
அப்படின்னா இப்போ இதில் இருக்க முடியாமல் பேபியெல்லாம் இருக்குதானே, வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக வீடு எடுத்துக்கிட்டு கூலிக்கு வீடு எடுத்துகிட்டு போயிருக்காங்க.
ஆ வாடகைக்கு எடுத்துட்டு போயிருக்கிறாங்க.
ஆ
ஓகே. இப்போ கரண்ட் பில் அப்படி இப்படி ஏதாவது கட்ட வேண்டி இருக்கா உங்களுக்கு?
இங்கே இங்கே நீங்கள் இல்லை.
இங்கே இல்லை. Okay okay okay. மொத்தமாக ஐம்பத்தி ரெண்டு குடும்பம் இருந்தாங்க, தற்சமயம் இப்போ பதினஞ்சு பேர்கிட்ட தான் இருக்கிறாங்க என்ன? ஓகே, நன்றி அண்ணா.
அதான் ஆமாம்,
வணக்கம் அம்மா.
வாங்க ஐயா.
நீங்கள் சொந்த இடமே இந்த இடம் தானா?
இதிலே தாப்பா இருக்கிறோம்.
இங்கேயே தான் பிறந்த நீங்கள்? ஆ,
அங்கே மண் எடுத்தது
நாங்கள்
கபரன
கபரகள்.
அங்கே திரும்பி போய் தானே இங்கே வந்துருக்குறோம்.
கபரகலை. ஆ, ஓகே ஓகே. இல்லை இல்லை, மலையகம்தான் உங்களோட பூர்வீகமா?
ஆமாம்மா, இங்கே தான். அப்படின்னா
ஆ ஆ பதில பதில நீங்கள் என்ன தொழிலுக்கு போட்டு வாரீங்களா?
பதில் ஸ்ப்ரிங் அணி.
கொழுந்து பறிச்சுட்டு வாரீங்க போல.
ஆமாம், கிண்டங்கன போயிட்டு ஆளுகிட்ட கேட்டுக்கிட்டு வேலை செஞ்சு சும்மா இருக்கேன். அது
என்ன மாதிரி இதுக்குள்ள இருக்கிறதுக்கு ஓகேயா இருக்கா இல்லாட்டி ஓகே அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு இருக்கிறீங்களா?
ஐயோயோ எப்படா அந்த வீட்டை விட்டு போவோம்னு நினைவு வரும். இந்த போல் வருத்தமானால இங்கே வச்சுக்கிட்டு பிள்ளைய முது விட்டு அண்ணாவுக்கு மூணு பொம்பளை பிள்ளை, இப்போ பிள்ளைய ரெட்டை பிறந்த பிள்ளைய அதை கொஞ்சம் வச்சிருக்க இல்லாமல் தான் பணியை வாடகைக்கு வீடு எடுத்துருக்குறோம்.
ம்
என்ன இதை வச்சுக்கிட்டு பிள்ளைகளை வச்சுட்டு இருக்க இயலாது.
இப்போ அரசாங்கம் என்ன முடிவு சொல்லியிருக்கு? கட்டித்தரேன் இருக்கிறாங்களா? தருவாங்களா? அவ்வளோ நாள் இருக்கும்?
இது வெளியே கொடுத்துருக்காரு.
கட்டிதாரத்தை சொல்லியிருக்கோம். அப்போ ஒரு வருஷம் ஆச்சு.
அம்மா இங்கே இருக்குது.
ஓ
ஒரு வருஷமும் ஒரு மாசமும் ஆச்சு.
ஆ ஓகே. அது மட்டும் ஒரு வருஷமாக அப்படியே தான் போய் கொண்டிருக்கு.
இப்படியே தான் இருக்கு.
ஓகே, நான் வேலைக்கு சரியாக வர மாட்டேன் வாழ்த்துறேன். அதை விட உங்களோட கால் வேலைக்கு சரியாகணும். என்னதான் உங்களுக்கும் ஒரு இதாக இருக்கு. நன்றி அண்ணா. சொல்லுங்க அப்போ. இல்லைங்களா? டேய் சிங்கள பாட்டு இங்கே டேய் தம்பி டேய் ஓடிட்டேன். சரி ஓகே, நன்றி அண்ணா. வணக்கம் அம்மா, எப்படி இருக்கிறீங்க?
வா வாங்கய்யா. நல்லா இல்லை வந்து இந்த வீடு காட்டினே அவருக்கு வாங்க.
இதுக்குலையா நீங்களும் இருக்கிறீங்க?
இதான் நம்ம ஊர். இதான் நம்ம ஊரு தான்.
எத்தனை பேர் இருக்கிறீங்க நீங்கள்?
ரெண்டு பேர், நானும் அக்காவும்.
நீங்களும் அக்கா ரெண்டு பேர் இருக்கீங்க.
ம்.
இப்போ குழந்தை பறிக்க போகிற நீங்களும்
இப்போ
ஓகே இருக்கா? இப்போ ஒரு வருஷமாக இதுக்காக இருக்கிறீங்க போல்.
ஒரு வருஷமும் மூணு மாதமும்
ஆ ஓகே ஓகே. இப்போ பொம்பளை பிள்ளையெல்லாம் இருக்கிறாங்க, வயசுக்கு வந்த பொம்பளை பிள்ளையெல்லாம் இருக்கிறாங்க.
இருக்காங்க. ஆம்பளை பிள்ளைங்களும் இருக்குது, படிக்கிற பிள்ளைங்களும் இருக்குது.
அப்போ அவங்க குளிக்கிறது கொள்வது டாய்லெட் போகிறது அந்த மாதிரி வசதி எல்லாம் என்ன மாதிரி ஓகே இருக்கா?
அந்த மாதிரி வசதி இருக்குய்யா, இருக்குது. ஆனால் ஆம்பளை ஆளுங்க பொம்பளை ஆளுங்க எல்லாம் ஒன்றா தான் போகணும் ஒரு இடத்துக்கு.
ஆ ஓகே ஓகே. ஒரு இடத்துல அந்த பதினஞ்சு குடும்பமும் அதுக்கேற்ற மாதிரி டைமை பார்த்து வேலைக்கு மாறி மாறி போட்டு வரணும்.
ஆ
என்ன என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
என்ன இதெல்லாம் ஒழுகுதியா?
நீங்களும் வந்து அந்த மண் சரிவில் பாதிக்கப்பட்ட நீங்களா?
நம்ம உடலாம் முழுமையாக போயிடுச்சு.
முழுமையாக போயிடுச்சு, ஒன்றுமே இல்லை.
ம் ஒன்றுமே நாங்கள் எடுக்கவும் இல்லை சாமான்லாம்.
ஆ ஓகே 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 ஓகே. அது இதை விட கொஞ்சம் பெரிய இடமா?
ஆ பரவாயில்ல.
ஓ, இதை விட கொஞ்சம் பெரிய வீடாக இருந்துச்சா?
பெரிய வீடு, நம்ம வீடெல்லாம் பெரிய வீடு.
ஆ ஓகே ஓகே. சரி, என் நிலையெல்லாம் விதி ஒன்றும் செய்யலாத.
எல்லாத்துக்கும் ம் ம் செய்யலாது. வீடு உள்ளுக்கே போக இயலாது.
மழை காலம்ன்றா இதை ஒழுகு ஒழுகு அப்படி தான் இருக்கும். ஒழுகுமா?
ஐயோ நீ இதெல்லாம் ஒழுகும், இதெல்லாம் ஒழுகும்.
ஒழுகுமா இல்லை என்ன ஒழுகி தான் இருக்கு என்ன?
இந்த இந்த பாருங்க செவர் தான் இது ஒழுகும். இங்கே தான் நாங்கள் படுத்துக்குவோம்.
ஆ ஓகே ஓகே ஓகே. இங்கே பாருங்க, இதுக்குள்ள ஒரு ஓர மாதிரி இப்படியே போகுது. இதுக்குள்ள வந்து ஒரு இந்த பாருங்க முப்பத்தி மூன்று முப்பத்தி நாலுன்னு சொல்லி ஒவ்வொரு ஒரு சின்ன சின்ன ரூம் மாதிரி இருக்குது. அது மா மொத்தமாகவே வந்து ஒரு பத்துக்கு பத்து தான். இதுக்குள்ள வந்து பொம்பளை பிள்ளைகள், ஆம்பளை பிள்ளைகள், வயசு போன ஆட்கள், வயசுக்கு வந்த பிள்ளைகள், எக்ஸாம் எழுதுகிற ஆட்கள் எல்லாருமே வந்து இதுக்காக இருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்தில் எட்டு பேர் பத்து பேருண்டா அந்த பத்து பேரும் வந்து ஹாய் என்ன வர்றீங்க, அந்த பத்து பேருமே வந்து இதுக்குள்ள தான் இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. அந்த ஒரு பத்துக்கு பத்து இடத்துக்குள்ள தான் அவ்வளோ பேருமே இருக்கிறாங்க.
இதெல்லாம் இப்போதைக்கு அடைச்சி கொடுத்துருக்காங்களா?
இது இன்னும் ஒரு குடும்பத்தோட வீடு.
இதுக்காக இதுக்காக படுக்கிறது, இந்த இதுக்காக படுக்கிறது
இந்த தாழ்பாய் தான் அந்த சிலுப்பில் உள்ளுக்கு நாங்கள் நாங்கள் ரெண்டு பேருமே மண் உள்ளுக்கு
ஐயாக்கு என்ன அந்த காலில்?
மண் தானே என்னை
கிடந்தாப்பா எங்களை தோண்டி
விளங்கல.
எடுத்தாங்க.
எடுத்தாங்க.
ஆ
எங்கள் ரெண்டு மண் சரிவில்
ஆ, மண் சரிவு இல்லையா?
இப்ப இல்ல பதினஞ்சு பதினாறு குடும்பம் வந்து அப்படித்தானே என்ன?
சிலிப்பில் இல்லைங்க, இங்கே
ஓ இல்லை, நாங்கள் ரெண்டு பேரும் அங்கே இந்த அங்கால ரெண்டு பேர் இருக்காங்க.
ஆ
ஆ, இவங்க கா கால் ஏதோ உறைஞ்சிட்டாங்கடாப்பா.
ஆ உங்களோட மண் சரிவால உங்களோட கால் உடைஞ்சிட்டா?
அந்த கால் மண்
அப்படியா?
உள்ளுக்கு உள்ளுக்கு கிடந்தானே தோண்டி எடுத்தாங்கப்பா.
ஆ இஞ்சி பாருங்க. ஆ நீங்க மண்ணுக்கு மாட்டு மாட்டு பட்டு உங்களை இப்படி எடுத்தவங்களா?
இவ்வளவுக்காப்பா இவருக்கு இவ்வளவுக்கு தலை
புதஞ்சிருந்தார் இப்ப நீங்க எந்த மண்ணு
ஆ
மட்டும்தான் தெரிஞ்சுங்க.
பொடியங்களாம் இழுத்து எடுத்தாங்க.
உங்களை எடுத்ததா?
எனக்கு
அட கடவுளே.
எனக்கு ரெண்டு பேருமே மண் உள்ளுக்கு இருந்தோம்.
நீங்களும் புதஞ்சிட்டீங்களா?
ஆ
ஆண்டவன் மஞ்சள் வந்து ஏதாவது உயிர் சேதம் அப்படி ஏதாவது ஏற்பட்டா யாருக்காவது?
பிள்ளைகள்லாம் தூர ஒண்ணுமே இல்லை, எல்லாம் காப்பாற்றியாச்சு.
இல்ல நல்ல விதமா
தெய்வாதீனமா ஒருத்தருக்கும் அந்த பிரச்சனை இல்லை.
ஒருத்தருக்கு
இப்ப இருபத்தஞ்சு குடும்பம் இதுக்கு இருக்குதா?
அந்த பிரச்சனை.
பதினஞ்சு கேள்விப்பட்டேன்.
ஓ இங்கே இங்கால பதினஞ்சு, இந்த அங்கால இனி
இங்கே இருக்கிறது.
ஆ கீழே கீழே ஆ இதுக்கு பதினஞ்சு பதினாறு அங்கே கீழே மாக்கள் இருக்கணும்.
ஆ, கீழே கீழே எஞ்சிக்கு
ஆ ரைட் ரைட்.
முதல்ல ஒன்ன கொண்டு வந்து இப்படியா நேரத்துக்கு இருக்க சொன்னேன்றா செய்வேன். உண்மையா சொல்லு. ஆனா
இருக்க உண்டா இருக்கத்தான் வேணும். இதே இப்போ எங்கட வீடு இருக்குது, மா நார்மலாக எங்கட கல் வீடு இருக்குது. இதே எங்கட இடத்துல ஒரு மண் சரிவு ஏதோ ஒன்று நடந்து போச்சேன்டா, திடீர்னு ஒரு குண்டு வந்து விழுந்து இந்த வீடை போச்சேன்னா என்ன இது?
இப்ப இல்ல, முந்தி பழைய காலங்கள்ல பெரிய சந்தர்ப்பங்கள் இருந்தாதான் ஒன்றும் செய்யலாது. ஓகே, அப்போத வந்து எங்கிற இந்திரஜித்ரியா அண்ணன், உங்களோட பேர் என்னன்னா?
என் பேர் சரண்.
சரண், அழகான ஒரு நேம். அவர் வந்து காய்ச்சிருந்தா ஆள் வேலைக்கு போற அவசரம்னு சொல்லிட்டு ஓடிட்டு பரபரண்டு காய்ச்சிட்டு ஓகே ப்ரோ நான் வேலையை போறோம்னு ஓடிட்டாரு. இன்றைக்கு வந்து வேலை முடிச்சு வந்து நான் பிடிச்சிட்டேன். ஆனா என்ன வேலை என்று என்ன தெரியும் வேண்டாம். நாங்க பண்டாரவளைக்கு பஸ்ல போய்க்கலாம் பார்த்தா அண்ணா அந்த பஸ்ல கண்டக்டரா இருந்தாரு. ஆனா எத்தனை வருஷமா நீங்க இந்த வேலையில இருக்கிறீங்க?
நான் இப்போ ஒரு ஜஸ்ட் ஒரு ஆறு மாதம் ரீசெண்டாக.
ஆறு மாசம் வேலைக்கு. உண்மையாவே வந்து இந்த வீடியோவில முக்கியமா அண்ணன் குணம் உண்டு. எத்தனை வயசு?
எனக்கு இருபத்தி ஆறு.
இருபத் இருபத்தாறு. அண்ணன் குணத்தை பத்தி சொல்லி ஆனவன் என்னன்னு சொன்னா பிரெக்னன்ட் டெலிவரா வந்தாங்க. அப்ப அவங்களுக்குரிய சீட்டை வந்து எழுப்பி, அவருக்கு அவசியமே இல்லை, அவரே வந்து எழுப்பி கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இன்னும் வந்து வயசான ஆட்கள் இறங்கிய கொள்ளைக்க, சின்ன பிள்ளை இறங்கியக்க வந்து ஆள் முன்னம் இறங்குறாரு. ஆள் முன்னுக்கு இறங்கி அவையெல்லாம் இறங்கி நான் வடிவா பார்த்தேன். அவை எல்லாத்தையும் இறங்கினா அப்புறம் தான் ஹரி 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 என்று சொல்லி பஸ் இருக்கிறா. அது மட்டும் இல்ல, எல்லாரும் வடிவா இறங்குறாங்களோன்னு பாக்குறாங்க. சில கண்டக்டர் மாதிரி வந்து ஓகே ஸ்டொப் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் மறந்துவாங்க, அங்கெல்லாம் பிள்ளைகள் எல்லாம் விழுந்துக்கிறாங்க. ஆனா உண்மையாவே அந்த விஷயத்துல யாரா இருந்தாலும் சரி, வயசு போன ஆட்களோ எவரா இருந்தாலும் சரி, ஆள் முதலாவதா இறங்கி அதுக்கப்புறம் தான் வந்து ஆட்களை இறக்கினா அப்புறம் அந்த விஷயம் வந்து பக்குவமா எல்லாம் செய்றீங்க ப்ரோ. உண்மையா செய்யும் தொழிலே வேற லெவல்ல நேர்த்தியா செய்றீங்க.
பணிவு பணிவு தொழில் பக்தி, அது தொழில் பக்தி.
அந்த அந்த தொழில் நான் எதிர்பார்க்கல, சத்தியமா எதிர்பார்க்கல. அதுக்கப்புறமா உங்களோட தம்பி அவர் வந்து ஏற்கனவே உங்களுக்கு சொல்லிட்டு போயிருந்தாரு, இப்படி இப்படி எல்லாம் செய்ய போறான்னு சொல்லி. இப்ப இந்தியாவில போய் பாட்டும் பாடுறாரு, வேற லெவல்ல பாடிக்கொண்டிருக்கிறாரு. இப்ப அவற்றை முயற்சி வந்து எந்த அளவுக்கு வந்து உங்களை மக்கள் சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க?
அப்படின்னு சொன்னால் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. எங்களோட ஆட்கள் வந்து பிரச்சனையில தான் இருக்கிறாங்க இப்பயும். இன்னும் வந்து இந்த ஃபேக்ட்ரியில் வந்து பிரச்சனையில தான் இருக்கு. நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க, பிரச்சனை இல்லை, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. நல்லா சப்போர்ட்.
ஓகே, ஏற்கனவே வந்து ஒரு சில யூடியூபர்ஸாக்கள் வந்து உதவியெல்லாம் வழங்கி இருந்தாங்க.
ஆ ஆ
அப்ப இனிதான் பரிப்பரியா வந்து ஒரு விஷயம் எல்லாருக்கும் தெரியத்தான் வந்து அதை கிடைச்சிக்கொள்ளும். ஏற்கனவே வந்து முதல் அசானின் ஊருக்கு நாங்க போய் கமெண்ட் பண்ணாங்க, டேய் நீங்க அங்க மட்டும் போகாத, எங்க எங்கிற இடத்துக்கு வாங்க, அங்க வாங்க, எங்க வாங்க, எத்தனை இடம் இருக்குண்டு புறணைக்காதங்க. எங்களுக்கும் ஒரு இடத்துல வந்து ஆயிரம் ரூபாய் முயற்சி பண்ணி வெளியில வரைக்கும் தான் அப்படி ஒரு இடம் இருக்குன்னா நாங்களும் தேடி வருவோம். அப்ப அந்த வகையில வந்து இன்றைக்கு உங்களை தேடி வந்ததுல சந்தோஷம். உங்களை வீடு அங்க கீழே பனைய பனைய மீன்ஸ் வந்து கீழேயா இருக்குது.
இங்கே இங்கே தான் இருக்கும். அதான் அப்பா.
வாங்க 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 வாங்க.
அங்க பாத்தீங்கன்னா இந்த வீடியோல கன நேரம் தேடி கொண்டிருந்தா. வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்காங்க.
வேலையா வாரீங்களா, முடிச்சிட்டு வாரீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
சரி, ஓகே, நீங்க வச்சுட்டு வாங்க, வச்சுட்டு வாங்க.
சரி
ஓகே ஓகே வந்துட்டாரு. ஓகேண்ணா, இப்போ உங்களோட தம்பிக்கு நீங்கள் இங்க இருந்து உதவி செஞ்சு கொண்டிருக்கீங்களா?
ஆ கண்டிப்பாக.
என்ன மாதிரி?
என்ன மாதிரின்னு சொன்னால் இப்போ அவர் செலக்ட் அடுத்த அடுத்த சுற்றுகளை செலக்ட் பண்ணுற பாட்டெலாம் நீ அப்பா தான் செலக்ட் பண்ணுவார். அப்பா அப்போ தம்பியோட அப்பா நல்லா பாடுவார் பாட்டு.
ஓ, கேள்வி பண்ண ஏதாச்சும் ஒரு அலுவலண்டால முதலாவதா கண்ணன் என்று தானே ஞாபகம் வருமா?
ஆ ம் ஆ ஆ ஆ
அவர்கிட்ட இருந்தா அது அந்த பணிவும் அந்த அந்த பழக்கம் வந்துச்சுன்னு சொல்லி ஊர் மக்கள் சொல்லி இருந்தாங்க.
ஆ ஆ இல்லை, இப்போ இப்போ ரீசெண்டாக வர்ற அடுத்து வர சாங் இது ரெக்கார்டிங்கெல்லாம் அவர் தான் சாங் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காரு கொடுக்குறாரு.
இப்ப அப்பா செலக்ட் பண்ணி கொடுக்க போறாரு. ஓகே, இப்ப இங்க இருந்து ஒரு தடவை அங்க போயே இல்லையா இது வரைக்கும்?
இன்னும் இது வரைக்கும் போகல போகல.
அப்ப எப்ப போக போறீங்க? நீ போற ஐடியா இருக்கா உங்களுக்கு?
இல்லை, ஐடியா இருக்குது. அப்பா அம்மாவை நான் போகிறதில்ல, அப்பா அம்மாவை கண்டிப்பாக அனுப்புறதா ஐடியா உண்டு.
அந்த செலவு வந்து நீங்க பார்க்க போறீங்க.
ஓ ஓ ஓ அப்படி.
மற்றது இன்னும் ஒன்று நண்பனோ சாக்கிய சட்டன் அப்பா அம்மா வந்து அவருக்கு தேவையான ஒரு சில செலவுகளை பார்த்து கொண்டு இருக்கிறாங்க. இந்த தங்குறது, மற்ற ஆடிஷன், அது குறிப்பிட்ட செலவு வந்து சீத்தமிழ் தொலைக்காட்சியே இருக்குது.
ஆ ஆ
அதுக்கு அங்கால பிரத்யேகமா ஒரு செலவு ஒன்று இருக்கும். அப்ப அதை வந்து அப்பா அம்மா இருக்கு, அப்பா அம்மா பாக்குற வந்து நீங்க எடுத்திருக்கிறீங்க.
ஆ ஆ
உண்மையாவே சந்தோஷம், ஒரு கோஆர்டினேஷன். உங்களை மொத்தம் எத்தனை சகோதரம்?
மொத்தம் நாலு பேர்.
நாலு பேர்.
ம் இல்லை இல்லை, நான் நாலு பேருமே தம் அண்ணன் அண்ணன் தம்பி பொடிங்க தான்.
ஆஹ் தங்கச்சி அக்கா யாரும் இருக்கா? இல்லாட்டி ஃபுல்லா ஆண் பிள்ளை சகோதரமா? ஓகே, அப்ப நாலு பேரும் வேலையில இருக்கிறாங்களா?
இல்லை, ஒருத்தர் ஸ்கூல் போகிறாரு, அவர் இல்லை, அவர் ரிலேஷன் வீட்டில் இருக்கார், அவருக்கு கொஞ்சம் சுகம் இல்லாதனால. மற்ற இன்னொருத்தர் கொழும்புல வேலை, நான் பஸ்ஸில் வேலை.
ஓகே, நீங்க எல்லாருமே வந்து படிப்பை நிறுத்திட்டு தான் அப்படியே கண்டக்டர் வேலையோ இல்லாட்டி வேற ஏதாவது வேலையை போனீங்களா?
ஓ அப்படி.
இல்லாட்டி இப்ப சமூக காரணியால இடைநிறுத்தப்பட்டதா ஏதாச்சும்?
சமூக காரணிகள் சொன்னால் ஓ லெவல் எக்ஸாம் எழுதணும், அதோட அப்படியே இந்த வாக்கில். ஓ ஓ ஓ
போல போல அப்படியே வே வேலைக்கு இறங்கிட்டீங்க. ஓகே, உண்மையாவே வந்து அந்த ஒரு கோஆர்டினேஷன் ஒன்று இருக்குல்ல, இப்ப ஒரு ஆள் முன்னுக்கு வர நீங்க மிச்சாக்கள் இருந்த ஒரு பொறுப்பு ஏற்க உண்மையாவே சந்தோஷமா இருக்கு ப்ரோ. அதை தாண்டி முக்கியமான விஷயம் உங்களோட தொழில நீங்க வந்து எதிர்பார்க்கவே இல்லை. அது உண்மையாவே எனக்கு ஹார்ட் டச்சிங் மூமெண்டா இருந்து நீங்க செஞ்ச செயல். ஓகே ப்ரோ, வாழ்த்துக்கள் ப்ரோ உங்களுக்கு.
thank you.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு வந்து மிகவும் முக்கியமான ஒரு நபர் எங்கிற இந்திரஜித் அப்பா கண்ணன் அண்ணா அவர் நிற்கிறோம். அண்ணா அப்படி இருக்கிறீங்க?
கண்ணதாசன் கண்ணதாசன்.
கண்ணதாசன். நான் சுருக்கி கண்ணான்னு சொல்லிட்டேன், முருகன் கண்ணதாசன் பேருக்கு ஏற்ற மாதிரியே கண்ணதாசன் வந்து கவிதை வரிகள் எழுதுறவர் தானே?
அது சரி பிரச்சனை. கண்ண கண்ண. ஆமா ஆமா.
ஓகே, அதே மாதிரியே வந்து நீங்க பாடுவீங்களாமே நல்லா. எங்களுக்காக ஒரு ஒரு பாட்டு ஒரு ரெண்டு லைன் பாடல்மா ப்ளீஸ்.
யாரு
இல்ல இல்ல ஊர் மக்கள் எல்லாருமே சொன்னாங்க கண்ணதாசட்ட இருந்துதான் இந்திரஜித்துக்கு அப்படி போயிருக்கும் என்று சொல்லி. ஒரு ரெண்டு லைன் பாரு இல்லமா.
சரி சரி சரி. உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே, உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிட்டு விழி நீர் தெளித்து ஒரு கோலமிட்டேன். உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே.
ஆமா ஆமா, உண்மையாவே வேற லெவல்ல இருக்கு. அதான் அந்த விதை எங்கிருந்து உருவாகின்றது என்று பாக்குறோம் என்று சொன்னா அண்ணனுடைய அந்த பண்பு அப்படி அவர்கிட்ட போயிருக்கு. அதே மாதிரியே வந்து எல்லா இளைஞர்களை விட ஒரு ஒரு மோட்டிவா எல்லாருக்கும் ஒரு மோட்டிவேஷனா இருக்கிற மாதிரியே வந்து செஞ்சிருக்கிறாரு. ஏண்டா அந்த இன்டர்வியூல நாங்க பார்த்தோம், உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணேராம் ஒரு அஞ்சு மாசத்துக்கு வந்து என்னால குடும்பத்துக்கு பண உதவி அனுப்பலாது.
காசு செய்ய முடியாது.
ஓகே, அப்ப அப்ப நீங்களும் வந்து ஓகே பரியன் ஏதோ செய்ய போறான்னு சொல்லிட்டு ஒன்றுமே சொல்லலையா? நீங்க ஒன்னும் சொல்லல.
ஒன்றும் சொல்ல ஒன்றும் சொல்லல.
சரி ஓகே.
நான் எனக்கு காசு தேவைப்படாது. நான் சொன்னேன் காசு இப்போ தேவைப்பட்டா நான் கேட்குறேன், தேவைப்படாது இப்போ பிரச்சனை மாதிரி செய்யுங்க அப்படின்னு.
அப்ப அந்த தருணத்துல வந்து நீங்க நினைச்சீங்களா பரியன் எப்படி இந்தியாவுக்கு போக போறான்னு சொல்லி
இல்லை நினைக்கல, நினைக்க அது நினைக்கல. எனக்கு போகணும்னு ஆசை ஒன்று இருந்துச்சு, நல்லா இந்தியாவுக்கு போகணும், ஏதாச்சும் செய்யணும், சீத்தமில்ல பாடணும் வருது, சீத்தமில்ல பாடணும், அங்கே போகணும், அதுதான் ஆசை.
ஏதாவது சாதிக்கணும்? ஓ, ஏற்கனவே வந்து மலையத்துல இருந்து அசானி என்ற ஒரு ஆள் போயிருந்தாங்க, பாத்துறீங்க.
ம் ஆசை. ஆமாம் ஆமாம், பார்த்துட்டு பார்த்துட்டு பார்த்துருக்கோம்.
அப்ப அப்பயே நீங்க ஏதாச்சும் மைண்ட்ல தோணுச்சு அது நம்ம பரியன் நம்ம இப்படி போய் பாருன்னு அப்படி இருக்குமென்று சொல்லி?
நாங்கள் தோணுச்சு, கட்டாயம் தோணுச்சு தோணுச்சு. இவருக்கு ஆசை அதே ஆசை போகணும் போகணும்னு. அதுக்காக வேலை செஞ்சாரான்னு தெரியாது. வேலை செஞ்சு காசை நான் அஞ்சு மாதம் காசை நான் கேட்கவும் இல்லை, காசு கொடுக்கவும் இல்லை. பேசுவார் ஃபோன் பண்ணி, டெய்லி பேசினாலும் பேசுவார், ஃபோன் பண்ணி பேசுவார். போகிற வரைக்கும் தெரியாது, போயிட்டு அங்கே வரைக்கும் தெரியாது எங்களுக்கு.
இல்ல உண்மையா பாத்தீங்களா, எப்பவுமே வந்து இந்த வீடியோல நண்பர்கள் அனைவருக்குமே சொல்ல விரும்புறேன் என்னன்னு சொன்னா, இப்ப நீங்கள் உங்களுக்குரிய சந்தர்ப்பங்களை நீங்கள் மட்டும்தான் உருவாக்கலாம், இன்னும் ஒருத்தன் கொண்டு வர தரையிலாது.
கட்டாயம்.
அன்றைக்கு அந்த இந்திரஜித் முடிவெடுத்து அஞ்சு மாசம் நான் வீட்டுக்கு சம்பளம் அனுப்ப மாட்டேன், தயவு செஞ்சு பொறுத்து கொள்ளுங்க என்று சொல்லிக்க வீட்டுக்காரரும் ஒரு சப்போர்ட் செஞ்சிருக்காங்க, ஓகே போன்னு சொல்லி. அன்றைக்கு இந்திரஜித் உருவாக்கின சந்தர்ப்பம் தான் இன்றைக்கு வந்து உலக தமிழர்கள் மத்தியில வந்து இந்திரஜித் என்ற பெயர் அடிபட ஒரு முக்கியமான காரணியா இருக்கு. அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்கிற இளைஞர்களுக்கு வந்து நாங்க சொல்லி விரும்புறது என்னன்னு சொன்னா, எப்பவுமே உங்களுக்குரிய சந்தர்ப்பத்தை உங்களால மட்டும்தான் உருவாக்கல, இன்னும் ஒருத்தன் கொண்டு வந்து தர மாட்டாங்க, அதை மைண்ட்ல வச்சிருங்க. அப்பா நீங்கள் வந்து இத்தனை வருஷமா வந்து ஒரு தொழில் மேற்கொண்டிருக்குதுங்க, ஒரு நாளைக்கு வந்து ஆயிரம் ரூபாய் தான் சம்பளமா இருக்குது. இப்போ ஒரு வேளை வந்து நீங்க இந்தியாவுக்கு போற ஒரு கனவு பெரிய ஸ்டேஜ்ல பாடுறத வந்து பாக்கணும்னு சொன்னா அங்க போறதுக்கு என்ன மாதிரி முயற்சி செய்ய போறீங்க? தப்பா நினைக்கிறாங்க அப்படி கேட்கிறேன்னு சொல்லி என்ன ஒரு ஐடியா இருக்கு? அது முதல்ல செய்வாங்களா?
பாப்போம் பாப்போம், ஏதாச்சும் இப்போ இதான் ஆமாம் ஆமாம் ஏதாச்சும் செய்ய வேணும்.
எல்லாம் அவன் செய்யல
என்ன என்னம்மா இவ்வளோ அப்போ அவர் இவ்வளோ தூரம் செஞ்சு போகல, நாங்கள் இந்தியாவுக்கு போகிறதுக்கு ஏதாச்சும் முயற்சி ஆட்டி வேலை இல்லை.
என்ற அவருக்கும் ஒரு கனவா அவசியம்.
அப்புறம் கட்டாயம் நாங்கள் ஏதாச்சும் செய்யணுமே.
அது உண்மைதான். ஆனா அந்த இந்த தூரம் அங்க போனது மிகப்பெரிய ஒரு வெற்றியா எல்லாருமே பாக்குறாங்க.
பெரிய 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 கட்டாயமா.
அதே மாதிரி வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு மியூசிக்சியன் இல்லை, ஒரு அதாவது ப்ராப்பரா வந்து அந்த பாடலை கற்றுக்கொண்டது வந்து இது வரைக்குமே இல்லை, கேள்வி ஞானம் மட்டும்தான்.
இல்லை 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 கேள்வி கேள்வி ஞானம் மியூசிக் படித்து பாட்டை கேட்டு கேட்குறது மட்டும்தான்.
ஓகே, வந்து இப்ப ஜட்ஜஸ் ஆக்கள் பார்த்துருப்பேன்னா அவங்க மிரண்டு போய் நிக்கிறாங்க, எல்லாரும் முழுமை கைதாட்டுறாங்க. என்ன சொன்னா என்னண்டு நீங்க அப்படி கஷ்டமான பாட்டை இருக்கிறீங்களா சொல்ல இந்திரஜித் ஒரு ஆச்சரியமா பாக்குற, இல்ல எனக்கு ஈஸியா இருக்குன்னு சொல்ல எல்லாருமே வந்து வியந்துட்டாங்க. ஏண்டா வந்து ஒரு எஸ்பிபி சார் வந்து அவ்வளவு உயிராம் சொன்னாரு, எங்க அப்பாவை அப்பான்னு கூப்பிட்டவரை அவரைத்தான் அப்பான்னு சொல்லி அஞ்சு நாளா சாப்பிடறவங்க எல்லாம் இல்லையாமே.
ஃபேன். ஆமாம் ஆமாம் கரெக்ட். ஆமாம்
அப்ப அவர்கிட்ட கலைத்துறையில பயணம் வந்து அடுத்த போறதுக்கு இந்த வீடியோ மூலமா உங்க மகனுக்கு ஒரு வாழ்த்து சொல்லாமன்னா என்ன சொல்லுவீங்க நீங்க?
ஆமாம் ஆமாம் நல்லா பாடுமா. அவரோட ஆசீர்வாதம் எப்பயுமே இருக்குது, இருக்கும், கட்டாயம் இருக்கும்.
ஆ சரி,
இங்க வர இங்க வர
அவர் அவரோட ஆசீர்வாதம் இருக்கும். நல்லா கட்டாயம் நல்லா பாடுங்க, நல்லா வருவார், எல்லாத்துக்கும் வாங்க. அவரோட ஆசீர்வாதம் தான் கட்டாயம் நிச்சயமாக நல்லா நல்ல நல்ல பேர் கிடைக்கும்.
ஓகே. இப்ப உங்களோட மக்கள் மத்தியில இந்திரஜித்தை பத்தின சப்போர்ட் என்ன மாதிரி இருக்கு? எல்லாரும் ரோட்ல போய்க்க கண்ணதாசன் என்ற மகன் வந்து அங்க போட்டாண்டுக்கு எப்படி பார்த்தாங்க?
இந்த கரெக்டாக கேட்பாங்க, எல்லாம் எல்லாம் கேட்பாங்க. எல்லாருமே கண்டா எல்லாரும் காய்க்கிறாங்க. மகன் ஃபோன் பண்ணாரா, பேசினாரா, என்ன சொன்னார், ஏன் சொல்லலை, மகன் இந்தியாவில் போயிட்டு இருப்பாங்க, ரோட்டில் படுத்துருக்காரு, பஸ் ரோட் பஸ் ரோட்டில் படுத்துருக்காரு. அந்த அதனால
இல்ல அது அவர் போட்டு அடித்தல உண்மையாவே வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு போயிருக்கிறார்
அப்போ அதனால இப்போ எங்க எங்கள்கிட்ட சொல்லியிருக்கலாமே, நாங்களும் எப்படி செஞ்சிருப்போமே அப்படின்னு சொன்னாங்க. எல்லாருமே காய்ச்சாங்க, எல்லாரும் பேசினாங்க.
உண்மை. என்றாலும் இந்த விஷயத்துல நான் இந்திரஜித்துக்கு ஒரு ஒரு பெரிய ஒரு சலாம் போடணும்.
ம்
என்ன சொன்னா
இல்ல, வறுமையில இருந்து முன்னுக்கு போறவன் வந்து அடுத்தவன ஹெல்ப்பை அதிக அளவா எதிர்பார்க்க மாட்டான்.
கட்டாயம்
எதிர்பார்க்க மாட்டான், அடுத்தவன் ஹெல்ப்ப எதிர்பார்க்கிறவன் அவன் எப்படியாச்சும் மாற்றம் ஏதாவது செஞ்சு அப்படியே
தன்னுடைய தன்னுடைய சொந்த காலில் தான் நிக்கணும், தான் வெல்லணும் தான் நினைப்பானே ஒழிய,
நிற்கும் ஆசை ஆசை
ஏண்டா யோசிச்சு பாருங்க. இப்ப உண்மையாவே ஒரு சேனல் இல்லாட்டி டிஆர்டி ஒரு போய் நான் அப்படி எனக்கு நான் இப்படி நல்லா பாருவேன், எனக்கு ஒரு உதவி செஞ்சீங்கன்னு கேட்டிருக்கலாம். ஆனா அப்படியான ஒரு விஷயமே செய்யல.
சரி சரி
எனக்கு திறமை இருக்கு, என்னால முயற்சி செய்வேன்,
இல்ல அந்த டைம் அந்த டைம் கேட்டாலும் யாரும் உதவி செய்ய மாட்டாங்க.
செய்யும்
அது உண்மை. இப்ப சொல்லுவாங்க, ஆனா அப்ப செய்ய மாட்டாங்க.
கட்டாயம். ஆ இப்போ வாங்க, இப்போ இப்பெல்லாம் கூப்பிடுறாங்க. இப்போ நீங்கள் இங்கே அங்கே வாங்க இங்கே வாங்கன்னு கூப்பிடுறாங்க. இப்போ அன்னைக்கு யாருமே உதவி செய்ய முடியல, இது பண்ண முடியல, தெரிக்கல, யாருமே தேடி பார்க்கல, இருக்காருன்னு
அதான் ஒவ்வொரு இடத்துலயும் வந்து ஒரு அடிக்கடி இந்த மைக்கை பார்க்க வேண்டி கிடக்குறாப்பா, என்ன இறக்க இறக்க மைக் நின்றது.
நான் பார்த்து ஓகே.
ஒவ்வொரு இடத்தையும் மாதிரி ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஒன்று தேவைப்படுறது.
இருக்கு.
எனி இந்திரஜித்துக்கு ஒரு வெள்ளி திசை என்னன்னு சொல்லணும் என்று சொன்னா அவர் இங்க அங்க போனதே அவ்வளவு பெரிய சாதனை. இனி ஆண்டவன் எப்பவுமே அவருக்கு ஆசீர்வாதமா இருப்பார். அதே மாதிரியே வந்து அனைத்து இளைஞர்களும் வந்து நீங்க ஒவ்வொருத்தராலே முடியும். நீங்க வந்து சாதிங்க, உங்களால ஏழு உங்களுடைய கனவுகளை வந்து நீங்கள்லாம் மெய்ப்பெற வைக்கணும். இன்னும் ஒருத்தர் வந்து உங்களோட கனவை தூக்கி சுமந்து மெய்ப்பெற வைக்க மாட்டேன்.
ஓகே ஓகே
உங்களுடைய கனவை நீங்க மட்டும்தான் முன் வைக்கணும். அதோட அப்பா நீங்க இந்த அந்த காலத்துலவே நீங்க நல்லா பாருவீங்க. ஒரு அம்மா சொன்னா ஏதாச்சும் ஒரு நிகழ்வு ஏதாவது அலுவலன்னு சொன்னா முதலாவது கண்ணதாசனை கூப்பிடுங்கப்பா பாருவோம், அந்த கண்ணதாசன் தான் வந்து பாடணும், அந்த மாதிரி எல்லாம் இருந்துச்சான். அப்ப நீங்க உங்களுக்கு அப்படியான சந்தர்ப்பங்களை கிடைக்கலையா?
கிடைக்கல கிடைக்கல எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல. சூழ்நிலை எப்படி, குடும்ப பிரச்சனை இல்லை.
ஏ சரிதான்,
இப்போ நாங்கள் அந்த பிரச்சனைனால மொத்தம் இப்போ எவ் நான் என்ன ஆசைப்பட்டேனோ, நான் எந்தெந்த விஷயத்தை அடையிறக்கு ஆசைப்பட்டனோ அது வந்து என்னோட என்னோட பிள்ளையால நடக்குது, என்னோட மகனால.
எவ்வளவு பெரிய சந்தோஷமா இருக்கு.
ஆமாம்மா, அது இப்போ நான் என்ன இப்போ நான் அது வந்து ஒரு கனவா இருந்துச்சு, அது நனவாக்குனது பிள்ளைய இன்னைக்கு என்னோட ஆசை.
அதாவது அதை பெரிய அதை விட ஒரு பெரிய சந்தோஷம் இல்லை.
ஆ
இப்ப நாங்க ஒரு கனவு காண்றோம், எங்கிற குடும்ப பின்னணி எங்கிற சூழ்நிலையால அந்த கனவு எங்களுக்கு அது நிறைவேறாத ஆசையா மட்டுமே இருக்குது. ஒரு கட்டத்துல வந்து நாங்க எங்கிற பெரிய அப்படி வந்தா நல்லா இருக்கும்னு கேட்க அங்கிற அந்த பெரியம் வந்து அந்த கனவை நீங்க நிறைவேற்றுவீங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னு ஊர சொல்லல, தானாவே அந்த விஷயத்தை கேட்க அவ்வளவு ஒரு சந்தோஷமா இருக்கும். அதே மாதிரியே வந்து உங்களோட காலகட்டங்களுக்கும் இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கும் ஒரு வித்தியாசம் என்று சொன்னா என்னன்னு பாக்குறீங்க அந்த திறமைகளை வச்சு?
இனி வர்றவங்களும் அந்த மாதிரி செய்யணும். அந்த மாதிரி ஒரு அவங்களுக்கு என்ன முயற்சி, எது எதுல ஆர்வம் இருக்கோ, எந்த இதுல முடியுமோ அந்த அந்த இதுல முன்னேற பார்க்கணும். எல்லாருமே ஏதாச்சும் செஞ்சு முன்னேற பார்க்கணும் பார்க்கணும்.
ஏற்கனவே வந்து சக்தி சூப்பர் ஸ்டார் என்ற ஒரு நிகழ்வுல பங்கு பெற்றேன், அதுல வந்து எலிமினேட் ஆனு சொல்லி சொன்னாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
அப்ப அப்பவும் கூட விடாமுயற்சியோட அவர் அங்க போயிருந்தார். ஏற்கனவே வந்து டைட்டில் வின்னர் எங்களை கில்மிசாம் வந்து சக்தி சூப்பர் ஸ்டார்ல பங்கு பெற்றி அவாக்குரிய உண்மையான அங்கீகாரம் வந்து அந்த சூழ்நிலையில வந்து அவாக்கு கிடைக்கல. ஆனா உலக தமிழர்களை மத்தியில முதலாவது ஒரு வரலாற்று பக்கத்தை உருவாக்கின வந்து கில்மிஷா.
திரும்பி சார்.
அதே மாதிரியே வந்து எங்களை இந்திரஜித்தும் வந்து இன்னும் ஒரு வரலாற்று பக்கத்தை உருவாக்குவேர் என்று நம்புறோம்.
ஆ
அதான் எங்கிற ஆசை.
கட்டாயமா கட்டாயமா.
அதே மாதிரி எல்லா இளைஞர்களுக்கும் மீண்டும் ஒன்று சொல்றேன், உங்களுடைய கனவுகளை வந்து நீங்கள் தான் உருவாக்கணும்.
ம்
அதுக்கேற்ற மாதிரி நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. நிறைவே நிறைவேறாதன்ற எதுவுமே இல்லை. இந்த வீடியோவில் முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ல விரும்புறேன். எந்த வீடியோலையும் சரி, மதுபிளக் மாதுளனோட வீடியோலையும் சரி, ஏற்கனவே நாங்கள் அசானின்ற ஊருக்கு போய் அவங்களுக்கு உதவி செய்ய அசானின்ற வீடியோக்கள் போறேக்க வந்து எங்களுக்கு ஒரு ஒரு சர்ச்சையான ஒரு கொமெண்டல் வந்துட்டே இருக்கும். என்ன சொன்னா நீங்க அங்க வலிக்கிட்டீங்க, அதை தவிர எத்தனையோ இடம் இருக்கு, அதெல்லாம் உங்க கண்ணுக்கு தெரியாதுன்னு சொன்னா ஓப்பனா தான் சொல்றோம். உண்மையாவே எங்களுக்கு தெரியாது.
ம்
அந்த நாங்க இருந்த இடம் வேற. எங்களுக்கு வந்து மலையகம் வந்தேக்கு வா வா இப்படி ஒரு அழகா இருக்கு, ஒரு மைண்ட் ரிலாக்ஸ் ஆகக்கூடிய இடமா இருக்குன்னு மட்டும்தான் எங்களுக்கு தெரியுமே தவிர இதுக்குள்ள இப்படி பிரச்சனை இருக்குன்னு தெரியாது.
சரி. இப்போ கட்டாயம் கட்டாயமா
சரி, இந்த வீட்டை வந்து பார்க்க இப்ப எங்களுக்கு விளங்குது இந்த வீட்டின் அருமை என்னன்னு சொல்லி. ஆனா முதலாவது அசானி இந்த வீட்டை நயப்பன பிரதேசத்துல போய் பார்க்க வந்து அது பெரிய ஒரு ஆச்சரியமா இருந்தாரு, இப்படி எல்லாம் இருக்கிறாங்களோன்னு சொல்லி அவனெல்லாம் அந்த மண்டை வரைச்சு போய் நின்ற அம்மாவுல. அப்ப அப்படி இருந்தது. அதே மாதிரி எங்களுக்கு எல்லாரும் அம்மா கமெண்ட் போறதுக்கு வந்து நாங்க அதுக்கு ரிப்ளை பெருசா போறோம், அதான் உண்மை என்று எங்களுக்கு வேற இடங்கள் தெரியாது. ஒவ்வொரு இடத்துலயும் வந்து ஒவ்வொரு ஆட்கள் கட்டாயம் முன்னுக்கு வந்தா தான் உங்களோட பிரதேசம் உங்களோட சமூகத்தை நீங்க வெளியில கொண்டு வரலாம். அதால வந்து இங்க மட்டும் இல்ல, அன்று நயப்பன இன்றைக்கு வந்து
கட்டாயம்.
பூனாகல இனி
பூனாகலை சரியா? இனி வந்து எந்த இடம் என்று சொல்லி உங்களோட பிரதேசத்துல இருக்கிற உங்களோட இளைஞர்கள் நீங்கள் தான் தீர்மானிக்கணும் சரியா? இளைஞர்கள் மட்டும் இல்ல, வயசு ஒரு கல்விக்குறை இல்ல, யாரென்றாலும் தீர்மானிக்கலாம். நீங்க முயற்சி மட்டும் செய்யுங்க. அப்பா உங்களை சந்திச்சேல மிகவும் சந்தோஷம். அதோட உங்களோட பாடல் கேட்டல மிக சந்தோஷம்.
அடுத்த இப்ப அப்பாவும் போயிருக்கலாம் மகனோட.
ஓ, நீங்களும் ஒரிசலுக்கு போயிருக்கலாம்.
மகன் போன தெரியாது.
சரி, ஓகே. அப்ப உங்களை சந்திச்சேல ரொம்ப சந்தோஷம்
இல்ல நீங்க போயிருக்கலாம் அதுல.
மகன் போன சரி சரி சரி
அப்பாவை. நன்றி. முதல்ல உங்களோட வேலை பழக்கம் மத்திய ஏற்கனவே ஒரு அலுவலான நீங்கள் எங்களை மீட் பண்ணாக்கும் உண்மையாவே மிகவும் சந்தோஷமா இருக்கு.
சரி, அது பிரச்சனை. நீங்க அவ்வளவு தூரம் தான் தேடி வாரீங்க. எனக்கு சின்ன வேலை, இது வந்து சின்ன வேலை. இப்ப அங்கிருந்து வரக்குள்ள என்ன தெரியும், இங்க வரக்குள்ள இப்ப இங்கனைக்கு வந்து நான் எவ்வளவு வேலை இருக்குன்னு சொல்லாக்க அப்புறம் அதுல வந்து மன்னிக்காத தன்மை வந்து
அது இல்ல அது இல்ல, எங்களால ஏழும் ஏழுமா இருந்துச்சு வந்தோம், உங்களால ஏழுமா இருந்து தந்தீங்கள்.
இது
முடிஞ்ச அளவு நாங்க எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கிறோம்.
கட்டாயமா கட்டாயமா
ஏதா ஏதாச்சும் உங்களோட கண்டெக்ட் நம்பரை வந்து இதுல நாங்க இணைக்கவா இணைத்துக் கொள்றேன்.
கட்டாயம் கட்டாயம். ஆமா ஆமா.
அப்போ அவரை யாரும் தொடர்பு கொள்ள விருப்பம் என்று சொன்னா நீங்க அவரோட நேரடியாக காட்சிக் கொள்ளுங்க. நன்றி. இன்னும் ஒரு வீடியோல சந்திப்போம். மறக்காம நம்ம Mr.Cringe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இதுதான் இந்திரஜித்தர் அப்பா இருக்கிற இடம். உள்ள இருட்டாக இருக்குது. உங்களுக்கு வரலாமா?
வாங்க, வந்து போகலாம், வந்து போகலாம்.
ஓகே பாருங்க, இந்த ரூம் ஆ குட்டியா இருக்கு.
இவ்வளவு பெருசு ரூம்
சில சில அங்கல பக்கம் பார்த்தேன், சில சில ரூம்கள் வந்து நல்லா பெருசா இருக்கு, ஓரளவுக்கு கொஞ்சம் பெருசா இருக்கு.
ஒரு கொஞ்சம் உள்ள பெருசா இருக்கு.
இப்ப அப்ப இது இதுக்கா நீங்க படுக்கிறது என்ன?
இது நாங்கள் படுக்கிறது தான், படுக்க படுக்கை எல்லாமே எல்லாமே எல்லாமே.
படுக்கிறதுலாம் இதுக்கா என்ன? நீங்களும் வேற தம்பி வேணா.
தங்கச்சி இருக்காங்க.
ஆ
எத்தனை பேர் மொத்தம்?
நாங்கள் எங்களுடைய நாங்கள் மூணு பேர் இருக்கோம்.
ஏ மாதுளை கட் பண்ண.
நாங்கள் மூணு பேர்.
ஆ ஒரு ஒரு பிள்ளை இங்கே படிக்கிறாங்க.
ஆமாம், இங்கே
மொத்தமா இதுக்கு ஆகுருன்னு எத்தனை பேர் தங்கி இருக்கிறீங்க உங்க குடும்பத்துல?
ஆறு பேர் இருக்கோம். எல்லாம் வந்தால் எல்லாம் வந்தால் தாங்க படுக்க இயலாது. மகன் எல்லாம் வந்தால் எல்லாரும் வந்தாங்க.
ஆ, இப்போ எத்தனை பேர் தங்குறீங்க?
இது நீங்களும் சமைக்கிறதா? நீங்களும் சமைக்கிறதா?
இது சமைக்கிறது நான் சமைச்சுக்கிறேன்.
நீங்களும் சமைக்கிறது?
கேஸ் சமைக்கிறோம்,
ஆ சமைப்பீங்க.
சமைப்பீங்களா?
கேஸ் சமைக்கிறோம்.
சரி, சொல்லியிருந்தாப்பா சமைக்க சொல்லியிருக்கலாம்.
அப்ப என்ன பாடுவாரு, சமைப்பாரு, வேற என்ன சமைக்கு ஆடுவீங்களா?
என்ன செய்யுது?
இல்ல இல்ல, என்ன செய்யறது, சமைக்கத்தானே வேணும்.
சமைக்கிறது கட்டாயம் வேணும் வேணா ஒன்றுமே செய்ய கட்டாயம் வேணும்.
வேற ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் செய்யலாம். என்ன ஓகே, இப்பத்த பிள்ளைகளே வந்து நாங்களே வந்து சமைக்க வலிக்கிட்டோம்.
ரூமே போங்க, ரூமே போங்க.
இப்ப அவியல் அந்த காலத்து ஆக்கள் சமைப்பினேன்.
அந்த ரூம்ல இருக்கு, அந்த ரூம்ல இருக்கு, ரூமே போங்க.
சரி, ஓகே. இதார் இது?
இது அப்பா, அந்த அப்பா அப்பா
உங்களுடைய அப்பாவா? உங்களுடைய அப்பா. இங்க பாருங்க, இதான் இந்த இதுடைய அப்பாவுடைய அப்பா,
தாத்தா.
அப்பப்பா.
அப்பப்பா. சரி, ஓகே. நாங்கள் உள்ளுக்கு வந்து பார்த்துட்டோம், ஃபுல்லாக வந்து பார்த்துட்டோம். ஓகே, இதோட நான் வந்து இந்த காணொலியை வந்து முடிக்கிறேன். வீட்டை வீடையும் வந்து பார்த்துருப்போம். எங்களை ஏதாவது உதவிகள் செய்யணும்னா கண்டிப்பாக கண்டக்ட் பண்ணி உதவிகளை செய்து கொள்ளுங்க. நான் இதோட முடிப்பேன்.
ஓ, முடிச்சிருவோம்.
ஓகே.